ஒரு கொடுமை என்னன்னா, ஆண்டாளை அவதூறு செய்பவர்களாவது விரோதிகள், எதிரிகள், அவர்களை நேரடியாக எதிர்கொண்டு விடலாம். ஆனால் அந்த ஆண்டாளை அவதூறு செய்த பொழுது என்னுடைய சில சன்னியாசிகள் கொதித்து எழுந்தார்கள். அதுக்கு சில சைவர்கள் கேட்கிறாங்க, ஆண்டாள் வைஷ்ணவத்தை சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள், நாம் ஏன் அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும், சும்மா இருங்கள் என்று. இது துரோகம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டாளை அவதூறு செய்யும் பொழுது சைவர்கள் சும்மா இருந்தீர்களானால் நாளை ஞான சம்பந்தரை அவதூறு செய்யும் பொழுது வைணவர்கள் சும்மா இருப்பார்கள். இதுபோன்று நாம் தனித்தனியாக சிதைந்தோமானால் ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம். படுபாவிகள் கூத்தாடிகள் ஊரை இரண்டாக அல்ல, சுக்கு நூறாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.